அது வந்துட்டா.
கொடும் துயர் நிகழ்ந்ததென்னவோ மாவடிப்பள்ளியில். கண்ணீரின் வெள்ளமெல்லாம் சம்மாந்துறையில். சம்மாந்துறையின் சோகம், சமூகத்தின் சோகம், மனிதம் நிறைந்த மக்கள் அனைவரதும் சோகம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. தாழ் அமுக்கம் காரணமாக இலங்கை நாடு வந்து கடந்த 5-6 நாட்களாக பாரிய இன்னல்களை முகம் கொடுத்து காணப்பட்டுச்சு. அந்த வகையில் 18 மாவட்டங்கள் வந்து கடுமையான முறையில் வெள்ளம், அதே போல் மழை வீச்சுகள் பதிவாகி இருந்துச்சு. அந்த வகையில் அம்பாறை மாவட்டம் தான் ரொம்பவே உயிராபத்துக்களும் உயிர் சேதங்கள், பொருட்சேதங்கள் எல்லாம் நிறைய இடம்பெற்ற ஒரு மாவட்டமாக அம்பாறை மாவட்டம் காணப்பட்டிருந்துச்சு. 3 நாட்களுக்கு முன்பு மத்ரஸாவிலிருந்து லீவுக்கு அவங்களோட வீடு நோக்கி செஞ்சிருந்த பள்ளி மாணவர்கள், அதாவது மத்ரஸா மாணவர்கள் வந்து டிராக்டரில் போயிட்டு விபத்துக்குள்ளாக இருந்தாங்க. அதில் 11 பேர் வந்து நீரில் அடிச்சுட்டு போயிட்டு 5 நபர்களை காப்பாற்றினதாக கூறப்பட்டிருந்துச்சு. அந்த காப்பாற்றின நபர்லேருந்து ஒரு மாணவன் வந்து எத்தனை பேர் போனால் என்ன நடந்ததுன்னு சொன்ன விளக்கம் ஒன்றும் அளித்திருந்தார். அதன் பிறகு வந்து அன்றும் ஆட்களை தேட நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. இருந்தாலும் சாத்தியம் அளிக்கவில்லை. அடுத்த நாளும் தேடினாங்க. அடுத்த நாள் தேடி சுமார் 5 மையத்துகளை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அதே போல் இன்றைக்கும் காலையில் தேடி 2 மையத்துகளை வந்து ஜனாசாக்களை வந்து கைப்பற்றிக்கிறாங்க. இன்னும் ஒரு ஜனாசா மீதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் 5 மத்ரஸா மாணவர்களும் 2 அதாவது சாரதியும் மத்ரஸா ஊழியர் ஒருவரும் மிஸ் ஆகியிருந்தாங்க. அதில் டிரைவராக செயற்பட்டிருந்த ஒரு வாலிபர் ஒரு நண்பர் ஒருவரையும் இனம் கண்டு எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி இன்னும் ஒருத்தரை வந்து எடுக்கலை நியூஸ் வந்துருந்துச்சு. இந்த டைமில் எடுத்தாங்களோ இல்லையோ தெரியாது. அதே போல் எடுத்த உடனே இன்றைக்கி வந்து ஜனாசாக்களை வந்து நல்லடக்கம் செஞ்சுருந்தாங்க. அந்த காணொலியை வந்து நான் அப்படியே போடுறேன், பாருங்கள், பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
கொடும் துயர் நிகழ்ந்ததென்னவோ மாவடிப்பள்ளியில். கண்ணீரின் வெள்ளமெல்லாம் சம்மாந்துறையில். சம்மாந்துறையின் சோகம் சமூகத்தின் சோகம், மனிதம் நிறைந்த மக்கள் அனைவரதும் சோகம். கிழக்கின் உயரம் sammanthurai, எங்களுக்கு இன்னொரு மதீனத்து மாநகர். நான் கண்ட ஹிஜ்ரத் நிலம், சுனாமியின் போது எம்மை அரவணைத்து அடைக்கலம் தந்த பூமி sammanthurai. உவகையுடைய மக்கள் வாழும் மண், உன்னத உலமாக்கள் உதித்த மண், உலமாக்களை உருவாக்க துடிக்கும் மண், உதவும் கரங்கள் உள்ள மண். சந்தோஷமான sammanthurai இன்று அழுகிறது. எல்லோரும் அறிந்த சோகம் அது. மறுமையின் மகத்தான வெளிச்செடுக்காய் குர்ஆனின் ஒளியை சுமந்த மொட்டுகள் சுவனத்தின் சிட்டுகளாய் சிறகடித்து பறந்து விட்டனவே, எமையெல்லாம் துன்பத்தில் உருக வைத்து. யா அல்லாஹ், உன் பாதையில் பயணித்த களங்கமில்லா கல்புகளுக்கு சுவனத்தின் சுபசோபனம் கிட்ட அருள்வாய் நாயகனே.
இந்த விபத்து வந்து முழு இலங்கையுமே உலுக்கி போட்டுன்னு தான் சொல்லலாம். யாராக இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த அனர்த்தம் பின்னுக்கு வந்து நிறைய பேர் வந்து துவா கேட்டிருந்தாங்க, எந்த இடத்துல சரி உயிரோடு இருந்துடணும்னு சொல்லி. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எல்லாரும் வந்து மரணிச்சிக்கிறாங்க. எல்லாம் அல்லாட கிருபை. எல்லாரும் கட்டாயம் அவங்களோட ஜனாசாக்களை வந்து கட்டாயம் துவாக்களை சேர்ந்து கொள்ளுங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த பெற்றோர்களுக்கும் அந்த பிள்ளைகளை பிரிந்த பெற்றோர்களுக்கும் உறவினர்களை பிரிந்தவர்களுக்கும் அந்த வழி தெரியும். கட்டாயம் உங்களோட துவாக்களையும் அவங்களுக்கு செய்து கொள்ளுங்க. மிக முக்கியமாக கருத்து கொள்ளக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஜனாசாக்கள் அனைத்துமே சேதம் ஆகாமல் அதே போல் மிகவும் முகமெல்லாம் வந்து பொலிப்புடனே தான் காணப்பட்டுச்சாம் மாஷால்லான்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு குடுப்பினைன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் இது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் துவா கேட்டுக்கொள்ளுங்க. போல் அந்த மாவடி பள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து, அதாவது அந்த டிராக்டர் வந்து அடிபட்டு போன இடத்துல வந்து நிறைய சகோதரர்கள் வந்து ஜனாசா தொழுகை இடம்பெற்ற காட்சிகள் வந்து புகைப்படம் மூலமாக நான் கண்டிருந்தேன். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. அந்த உறவுகளை இழந்த அந்த குடும்பத்துக்கு பொறுமையும் நட்பாக்கியமும் வந்து கொடுக்கணும்னு நிறைய நிறைய துவா செஞ்சு கொள்ளுங்க. உண்மையிலுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சம்பவம் தான் இது.
Nabeel, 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 ஆறு நபீல்.
கொடை கொஞ்சம் பிடி.
எல்லாரும் கழுத்து வந்து அப்படி நைஸ் இருக்கு. அப்ப நான் அஞ்சால வந்து கேளாம நான் அப்படியே என்ன நாங்களும் நீச்சல் அடி அப்படியே போய் இடையில கொண்டு செஞ்சுக்கலாம். தண்ணி குடிச்சு குடிச்சு நாங்கள் கந்துல பிடிச்சி
ஓகே, அதே போல் திடீர் விபத்துக்கள் இருந்தும் திடீர் ஆபத்துக்கள் இருந்தும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். அதனால் கட்டாயம் எந்த ஒரு துவாக்கள்லையும் வந்து கட்டாயம் நீங்கள் அதை துவா செஞ்சு கொள்ளுங்க. திடீர் ஆபத்துக்கள் இருந்து திடீர் விபத்துக்கள் இருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயான்னு சொல்லி கட்டாயம் இணையும் உங்களோட துவாக்களை சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படின்றா கட்டாயம் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்வது அர்ஷத் ஜலீல். பாய் மக்களே, பாய்.